எனக்கு ஆரம்பத்தில் முந்தி ஃபாதருக்கு படிக்கணுமென்ற ஒரு விருப்பம் இருந்தது.
ஆஹா.
எங்கள் அன்றியும் அதுக்கு வற்புறுத்தினா நீ படிக்கணும்.
ம்ஹ்ம்.
அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி, நாங்களும் ஊழியம் செய்யலாமோ என்று எண்ணி அறியாமலே எனக்குள்ள ஒரு வாஞ்ச வருது, நாங்களும் ஆண்டவர் ஊழியம் செய்யலாம் அப்படி ஒரு ஒரு மனசுக்குள்ள அது அப்படி வருது.
ஊழியம் செய்யலாம்.
அதுக்கு பெரிய ரப்பர் தோட்டம் இருந்தது, பெரிய கல் மலைகள் எல்லாம் இருந்தது.
ம். ம்ஹ்ம்.
அங்கே போய் நாங்கள் என்ன செய்கிறது, அந்த ரப்பர் தோட்டங்களை துப்பராக்கிறோம்.
ம்ஹ்ம்.
காலில் அட்டை கடிக்கும், பின்னுக்கு மிஷின் புளி கொண்டு பத்தை ஒரு பக்கம் ஏத்தமாக இருக்கும், பேந்து பள்ளமாக இருக்கும், பேந்து ஏத்தமாக இருக்கும். எத்தனையோ முறை மிஷினோட கீழே விழுகிறது. அப்போ அந்த டைம்ல எல்லாம் நாங்கள் அங்கே கஷ்டப்படைக்க எங்களை அங்கே தட்டி கொடுப்பாங்க. இன்றைய சபையில் அந்த தட்டி கொடுக்கறது ஊக்கப்படுத்துறது என்பது குறைவு.
ம். ம்.
அப்படி இருக்கேக்கதான் எனக்குள்ள சில தரிசனங்கள் கனவுகள் எல்லாம் அங்கேருந்து வேற வழிக்கிட்டது.
ம்ஹ்ம்.
கனவு வந்தால் ஒரு முறை ஒரு தரிசனம் வருது, நிறைய ஜனத்துக்கு பிரசங்கம் பண்ணுறோம்.
நல்லது Praise Media நேயர்கள் யாவருக்கும் ஒரு சிறிய இடைவெளியின் பின்பு மீண்டும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலும் தடம் நிகழ்ச்சி கூடாக பாஸ்டர் ரஜீவன் அவர்களோடு கூட அவருடைய ரட்சிப்பின் அனுபவத்தை, சாட்சியை கேட்டறிந்து இந்த நிகழ்ச்சி கூடாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அவருடைய ரட்சிப்பின் அனுபவத்திற்கு முற்பட்ட காலப்பகுதியில் எப்படியான பயணத்தை அவர் மேற்கொண்டிருந்தார், எப்படி அவருடைய வாழ்க்கையில் காரியங்கள் எப்படியாய் அமைந்தது போன்ற காரியங்களை எங்களோடு கூட பகிர்ந்திருந்தாங்க. ஸோ இந்த பகுதியில் வந்து அவருடைய வாழ்க்கையில் ரட்சிப்பு, கிறிஸ்துவனுடைய அன்பு எப்படி ஈர்க்கப்பட்டது போன்ற காரியங்களை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. பாஸ்டர், உங்களுடைய வாலிப பயணத்தை குறித்து சொல்லியிருந்தீங்க. இதை பார்த்து கொண்டிருக்க வாலிபர்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
ம்
வாலிப காலம் என்றாலே அநேகமாக அந்த நல்ல காரியங்களை சொல்கிறதெல்லாம் கேட்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம்
அது அது அந்த காலத்தினுடைய வயதின் சூழலாக இருக்கின்றது. ஆனால் ஒருத்தருடைய அனுபவத்தை அவங்க கேட்கிற பொழுது நிச்சயமாக ஒரு பயனாக அது அமையும்.
ம்
அந்த காலம் வந்து வீண் விரயம் செஞ்சிடக்கூடாது, அந்த காலத்தை வந்து பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும்.
ம்
சபையில் இருக்க ரட்சிக்கப்பட்டவர்களுக்கும் இது மிகவும் பிரயோஜனமாக அமையும்.
தெரியும். ம்
என்னதான் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வந்துட்டு போனாலும் அவருடைய வாழ்க்கையிலையும் உலக சிநேகிதர்களை அவர்கள் சந்திக்கின்ற பொழுது சூழல் சூழ்நிலைகள் ஈர்க்கிறதாக இருந்தாலும் கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு விலகாதபடி அவர்களை கரை சேற்று இழுக்க அது நிச்சயமாய் உதவும் என்று நம்புகிறேன்.
ம் ம்.
ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் சந்தித்த நண்பர்கள் உங்களுக்கு ஏமாற்றமாய் அமைந்தது, உங்களுடைய வாழ்வியல் உங்களுக்கு ஏமாற்றமாய் அமைந்தது. ஸோ ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, கிறிஸ்துவனுடைய அன்பு உங்களை ஒரு சபைக்குள்ளாக ஈர்த்து சென்று இருக்கிறது.
ம்.
ஸோ அங்கே நீங்கள் எதிர்பார்த்துட்டு போனது வேறொன்று, ஆனால் நீங்கள் சுதந்திரித்து கொண்டது வேறொன்று.
ம்.
ஸோ அங்கே நீங்கள் பயிற்றுவிக்கப்பட்ட சூழல் சூழ்நிலைகள் எல்லாமே வித்தியாசமான அனுபவமாக இருந்தது.
ம். ம்.
ஸோ ஏதோ ஒரு கட்டாயத்தின் நிமித்தம் தான் நீங்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறீங்க.
பட்டிருக்கு. ம். ம்.
நீங்கள் ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒரு வேலை கிடைக்கும், அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஏதோ ஒரு வேலையை தேடி போயிடலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் போயிருக்கிறீங்க.
ம். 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 போகணும். ம்.
ஆனால் கர்த்தர் உங்களுக்கு வேறொரு நோக்கத்தை திட்டத்தை வச்சிருந்துருக்கிறாரு.
ம். ம்.
ஸோ எந்த இடத்துல கிறிஸ்துவனுடைய அந்த அன்பை நீங்கள் ருசி பார்த்தீங்க, அதை குறித்து பாருங்க.
ம். இதுக்கு முதல் என்னன்னு கேட்டால், எங்களுடைய அம்மாவும் கூட முயற்சி செய்தது.
ம்ஹும். ம்ஹும்.
ஓயல் எழுதி போட்டு நாங்கள் இருந்த கட்டத்தில் ஏதாவது ஒரு வேலை பழக வேணும்ட்டு டிரைவிங் பழக அனுப்பினான்.
ம்.
பேந்து கம்ப்யூட்டர் பழக அனுப்பினான். பேந்து இந்த மியூசிக் பழக அனுப்பினான். இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக வேலும் முயற்சி செய்து கொண்டிருந்தது. இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், நான் செய்கிற காரியங்கள் வீட்டுக்காரருக்கு லேசில் தெரியாது.
ம்ஹும்.
வெளியில் நிறைய காரியங்களை செய்வேன். ஆனால் எனக்கு முற்கோபம் கூட வரும். எந்த மனுஷனா எதுன்னு பேசினா உடனே ரெண்டு கிடக்கிறதால எடுத்து இறுக்கிடணும்னு நினைக்கிறது. அப்படி இருக்கிற காலங்களில் முந்தி நான் படிக்கிற காலத்தில் ஒரு ஏஎல் பொடியனுக்கு ஏதோ சேட்டை விட்டவன், அவனுக்கு காலால் அடிச்சு விட்ட நெஞ்சில் அவன் கீழே மயங்கி கிடந்து கஷ்டப்பட்டான். அப்படி அந்த சில பேர் அந்த ஒரு இது ஏளனம் பண்ணினாவே என்னால் சகிக்க முடியாது. தாங்கி கொண்டு அந்த ஒரு அடி தான் அட்டிப்பேன், போஸ்டாக தான் கொடுப்பேன். அப்படி இருக்க வீட்டுக்கு எந்த காரியங்கள் தெரியாது உண்டு, நான் செய்கிறது குடிக்கிறது இது. ஆனால் அவங்க எங்கள்கிட்ட செயற்பாட்டில் பேச்சில் கொஞ்சம் அசைவில் அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க, இவர் இப்படிப்பட்ட காரியத்தை தான் செய்துட்டு வந்திருக்கிறார் என்கின்ற ஒரு காரியம். அப்படித்தான் எந்த செயற்பாடுகள் போய்கொண்டிருந்தது.
அதாவது வீட்டுக்கு நல்ல பிள்ளையா தான் எப்பயுமே.
வீட்டுக்கு நல்ல புள்ள மாதிரி, ஊருக்கு நல்ல புள்ள மாதிரி. ஆனால் வெளியில் நிறைய நண்பர்கள், எனக்கு நண்பர்கள் கிட்ட இல்லை, தூர தூரம், வவனியா, கொழும்பு, எட்டெட்ட எட்டெட்ட தான் இந்த நண்பர்கள்.
ம் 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 ம். ஸோ அதனால தான் வீட்டுக்கும் தெரியாமல் நீங்கள் உங்களுடைய காரியங்களை மேற்கொண்டீங்க.
தெரியாது செயற்பாடுகள் தெரியும். ம் ம்.
ஸோ எப்படி ரட்சிப்புக்குள்ளாக வந்தீங்க? முக்கியமான கட்டம்.
நிச்சயமாக ரட்சிக்கப்பட்ட அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு பைபிளை கொண்டு வந்து அங்கே தந்தினேன்.
ம்.
அப்போது பைபிளை கொண்டு வந்து தந்தா வேதாகம கல்லூரியும் அங்கே சேர்ச்சில் நடந்தது.
ஆஹா.
Tamil இல் நடக்கும், சிங்களத்தில் நடக்குது, இங்கிலீஷில் நடக்குது.
ம்.
3 பகுதிய மொழியிலும் அங்கே நடக்கும்.
மொழியிலையும்
அப்போ எங்களுக்கும் வேதாகம் புத்தகத்தை தந்து கொப்பியலும் வேண்டி தந்து படிக்கிறதுக்கு எங்களை கொண்டு இருத்தியாச்சு.
படிக்கிறதுக்கு
அப்போ படிக்க போனால் கொஞ்சம் முஸ்பாத்தியாம் இருக்கும், என்ன கற்றுத்தர போயின என்கின்ற ஒரு பகுதி எங்களுக்கு இருக்கு. இப்போ அப்படி போகிற கட்டத்தில் தான் அந்த அதில் படிப்பிச்சவே அவர்களுடைய வாழ்க்கைகள் வித்தியாசமான.
ம்.
அதை பார்த்தன் எங்களுக்கு படிப்பிச்ச ஒரு தாயார், அவன் புருஷன் ஒரு ஐயர் பரம்பரை.
ம்.
இப்போ அவங்க அந்த ஐயர் பரம்பரையிலிருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு இங்கிலீஷ் இதில் பார்த்தா ஒரு டாக்டர் படிப்பிக்கிறார். இப்போ நான் எனக்கு கேள்வி, ஏன் இவங்கள் இங்கே வந்தாங்க, ஏன் இவங்கள் வந்தாங்க? அங்கே பார்த்தா நிறைய பெரிய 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 படித்த படித்த ஆட்கள் எல்லாம் வந்து கற்றுக்கொள்கிறாங்க. படித்தவர்கள் ஆண்டவர் அறிஞ்சு கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ பார்க்க எனக்கு ஒரு இது, ஏன் இவங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்கும்? இப்போ சில பேர் முந்தி சொல்கிறது, சபைகளுக்கு போகிறது கஷ்டப்பட்ட வேல், ஏழை மக்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் தான், ஏதோ வருமானத்துக்கு ஏதன் குடுப்பின் என்று சொல்லித்தான் சபைக்கு போகிறேன்னு சொல்கிறவங்க.
சபைக்கு போறது அப்படி ஒரு பார்வை சில சமுதாயத்துக்குள்ளாக அது இருக்கிறது.
அப்படித்தான் ஒரு பார்வை சமுதாயம். மற்றது அந்த ஞானஸ்தானம் கொடுக்கெல்லாம் தண்ணிக்குள்ள மத்தி Jesus வை கண்டியோ என்று சொல்லுவாங்க. அப்போ அதே நாங்கள் முந்தி எங்கள் பள்ளிக்கூடங்களில் ஒரு 2 பேர் தான் சேர்ச்சுக்கு போகிறவங்க இருந்தது. இப்போ அவங்களோட நக்கல் வர்றது, ஏய் Jesus வை கண்ட நீங்களோ, நீங்கள் உங்களையும் தண்ணிக்குள்ள அமர்த்தி Jesus வை கண்டியோ Jesus வை கண்டியோ என்று உங்களை கேட்குறோன்னு சொல்லி அந்த முந்தி பள்ளிக்கூடத்தில் படிக்க மேனிப்பேண்டில் படிக்க 2 பேர் தான் அந்த நுண் ஆர்சி.
ம்ஹும்.
அப்போ நாங்கள் ஆர்சி. அப்போ இவங்களை பார்க்க அவங்களோட சேர்ந்து பண்பல் விடுறது, அவங்கள பழிக்கிறது, என்னடா கண்டறியா வேதம், உங்களையும் தண்ணிக்குள்ளே போட்டு Jesus வை கண்டு Jesus வை கண்டியோண்டு Jesus வை கண்டுட்டு வந்து நீங்கள் கேட்போம். அப்படி அப்போ அப்படி இருக்க சரி நாங்கள் போய் படிக்கிறதுக்கு போயிருந்தோம். முக்கால் மணத்தியாலும் படிப்பின், முக்கால் மணத்தியாலும் ஒரு மணத்தியால். இப்போ அதில் போய் இருக்கேக்க அந்த வேதாகமத்தை குறித்து சொல்லி தருவினேன்.
ம்ஹும்.
அப்போ எனக்கு ஆரம்பத்தில் முந்தி பாதருக்கு படிக்கணுமென்ற ஒரு விருப்பம் இருந்தது.
ஆஹா.
எங்கள் அன்றியும் அதுக்கு வற்புறுத்தினார், நீ படிக்கணுமென்று.
ம்ஹும்.
அப்போ ஒரு நாள் கொஸ்டலில் இருந்து எனக்கு மேனிப்ப ஃபாதர்கிட்ட எங்கள் அன்றி எடுத்து கேட்டபடினால இந்த ரிசல்ட்ஸை அங்கே அனுப்பினேன். அப்போ அங்கே போய் கேட்க அவர் சொன்னார், உனக்கு மேத்ஸுக்கு சரியான மார்க்ஸ் இல்லை, இங்கிலீஷுக்கு மார்க்ஸ் இல்லை, நீ எல்லாம் ஃபாதருக்கு படிக்க தகுதியானவன் கிடையாது என்று சொல்லிச்சு. அப்போ நான் நினச்சேன், ஃபாதருக்கு படிக்கிறதுக்கு ஏதோ பெரிய தகுதி வேணும், பெரிய படிப்பு வேணும், இங்கிலீஷ் வேணும், பெரிய பெரிய அறிவு வேணுமென்ட்டு எனக்குள்ள அதுவும் ஒரு கேள்வியாக இருந்தது. கிளரசியன் ஃபாதர்னு சொல்லி அந்த குருசு குத்துற ஃபாதர், எனக்கு அதில் ஒரு நாட்டம் இருந்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த அடிப்படையில் போய் கேட்டது. அப்போ கேட்க போனால் அவங்க படிப்பை கொண்டு வந்து உனக்கும் அதுக்கும் சரிப்பட்டு வராது, நீ மார்க்ஸ் வலை இவ்வளோ குறைவாக இருக்கிற, என்னண்டு நீ அதுக்கு ஏற்றவனாக இருப்பேன்டா.
ம்ஹ்ம்.
அது எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. அப்போ அதுவும் மனதில் இருந்தது. அப்போ இங்கே வந்து அந்த பைபிள் ஸ்கூலில் இருந்து படிக்க இருக்க, அப்போ முதல் நாள் படிக்க கொஞ்சம் போர் அடிச்சுது. பண்பலை முஸ்பாத்தையும் விட்டு விட்டு இருந்தேன். பேருந்து அந்த வேதாகமத்தினுடைய ஆரம்பத்தில் இருந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சு. ஒரு நாளைக்கு 2 பாடம் நடக்கும், 2 பேர் மாறி மாறி படிப்பிப்பின.
ம்ஹ்ம்.
படிப்பி கேட்க எங்களுக்குள்ள நிறைய கேள்விகளும் இருந்தது, கேள்வி இருந்தது.
ம்ஹ்ம்.
முந்தி நாம் கத்தோலிக்கத்தில் போயக்க பைபிள் கொண்டு போறையில இந்த பைபிளில் என்ன இருக்குது, ஆதியாகமண்டா என்னன்னு தெரியாது, வெளிப்படுத்தல் ஒரு புத்தகமும் என்னன்றே தெரியாது.
தெரியாது.
ஃபாதர் சொல்கிறத கேட்டுட்டு ஆமின்னு சொல்லி போட்டு வாரதான். அப்போ போனால் ஒவ்வொரு பாடங்கள், ஆதியாகமம் என்ற ஒரு பாடம் படிப்பிச்சு, அப்படி மத்தேயு என்ற பாடம் இருக்கு, ஒவ்வொன்றும் படிப்பிப்பின மாறி மாறி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாடம்.
ம்.
அப்போ படிப்பு கேட்க தான் ஆதியாகமத்தை பிடிச்சி படிப்பு கேட்க, ஆதியில் தேவன் வானத்தையும் பூமியையும் படைச்சு.
வானத்தையும்.
இப்போ எங்களுக்கு ஆதியில் யார் இருந்ததுன்றே தெரியாது ஆரம்பத்தில், வானம் பூமி யார் படைச்சன்னதுன்னு தெரியாது.
தெரியாது.
அப்போ நாங்கள் நினைக்கிறது பெரிய மனுஷர் தான் படைச்சிருக்கு என்று தான் நினைக்கிறது. அப்போ இதுவளை சொல்லி தண்டு கொண்டு போயக்க எனக்கு ஆசை வந்தது, இன்னும் கற்றுக்கொள்ளுவோம், இன்னும் இதை கற்றுக்கொள்ளுவோம், என்ன சொல்லியிருக்கு பார்ப்போம் என்று போனால் இன்னும் விரிவாக சரியாக கற்றுக் கொடுக்கினேன்.
கற்றுக்கொள்வோம்.
அப்போ ஒரு முறை அந்த சீசர்களை குறித்து படிப்பிச்சது.
ம்.
சீசர்களை குறித்து பக்கோல் கொஞ்சம் மாதங்கள் போய்கொண்டு சீசர்களை குறித்து படிப்பி கேட்க, அந்த சீசர்கள் நிறைய பேர் கல்வி அறிவில்லாதவர்கள் தான். பீட்டர் எடுத்துக்கொண்டு சொன்னால் படிப்பறிவு இல்லாதவன்.
ம்.
அப்போ இந்த படிப்பறிவு இல்லாத இந்த பீட்டரை கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தினார். அவன் நடந்து போய்க்க நிழல் பட்டு சுகமாச்சுது. அவன் பிரசங்கம் பண்ணிக்க 3000 பேர் 5000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க.
அப்போ இதுவரை சொல்லேக்க அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி, நான் முந்தி பாதருக்கு படிக்கிறதுக்கு அங்கே போய் கேட்டா அவர் சொல்லிச்சுன்னா உனக்கு ரிசல்ட்ஸ் பத்தாது அப்படியா? அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி, நாங்களும் ஊழியம் செய்யலாமோ என்று எண்ணி அறியாமலே எனக்குள்ள ஒரு வாஞ்ச வருது, நாங்களும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யலாம் அப்படி ஒரு ஒரு மனசுக்குள்ள அது அப்படி வருது.
ஊழியம் செய்யலாம்.
இப்போ அவர்கிட்ட கேட்குறோம், நாங்களும் ஊழியம் செய்ய என்ன என்று கேட்க அவர் சொன்னார், எங்கள் ஆண்டவரை விசுவசித்து அவற்றை அழைப்பு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஊழியம் செய்யலாம். அப்போ நாங்கள் என்ன ஏதோ படிப்போம், படித்து வேதாகமத்தை படித்து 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 கொண்டு போக வேதாகமத்துக்குள்ளே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு, ஒவ்வொரு அறியாமல் இதுக்குள்ளே இன்னும் படிப்போம், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
அது உங்களை அறியாமலே.
அப்போ ஒவ்வொருத்தர் வந்து மாறி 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 டீச்சர் மாரி இதை படிப்பிச்சு கொடுக்க ஒரு படிக்க கதைகள் சொல்லுவின, தங்களை ரட்சிப்பின் அனுபவம் சொல்லுவின, எப்படி இயேசுக்குள்ளே நாங்கள் வந்தோம்னு சொல்லுவின, எவ்வளோ கஷ்டங்கள் பட்டோம், பாடுகள் பட்டோம், ஊழியத்துக்கு வந்த எவ்வளோ ஒத்துறோம் என்றெல்லாம் சொல்லுவின, நிறைய விஷயங்களை சொல்லுவின. சொல்லி இது பண்ணிக்க அப்போ நாங்களும் அதை கேட்குறதா இப்படியோ அப்படியோ என்று எங்களுக்கு ஒரு முதல் இதை குறித்த எந்த அனுபவமும் இல்லை, இதை குறித்ததான சரியான இதுவும் இல்லை.
ம் ம்.
முதல் முதல் அங்கதான் கடவுளை குறித்து கொஞ்சம் அறிஞ்சு கொள்கிறோம், வேதத்தை குறித்து அறிஞ்சு கொள்கிறோம், கடவுளை குறித்து அறிஞ்சு கொள்கிறோம்.
அறிந்து கொள்றீங்க.
எங்கென்ற நிலையிலிருந்து கடவுளுக்கு ஏதாவது செய்யலாமோ என்கின்ற ஒரு சிந்தனை அப்போதான் தோன்றுது.
அப்பதான் தோன்றுது
அப்படியே போய்கொண்டு இருக்க ஒரு வாஞ்சை வந்துட்டு, கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும், கர்த்தருக்காக ஏதாவது செய்யணுமென்று வாஞ்சை வந்தால் அங்கே டெஸ்ட்டுகள் வைக்கிறது, ஒவ்வொரு பாடங்கள் வச்சு வச்சு டெஸ்ட் வைக்கிறது.
செய்யணும்.
இப்போ நாங்கள் படிக்கிறது பாடமாக்கி பாடமாக்கி டெஸ்ட்டுகள் எழுதுறது. அப்போ நாங்கள் அங்கே படிக்க எங்களுக்கு நிறைய வேலை திட்டங்கள்.
ம்.
அப்போ நாங்கள் போன புதுசில் ஒரு மாதம் 2 மாதம் கடைஞ்ச பாஸ்டருக்கு பெரிய ரப்பர் தோட்டம் இருந்தது, பெரிய கல் மலைகள் எல்லாம் இருந்தது.
ம். ம். ம்.
அங்கே போய் நாங்கள் என்ன செய்கிறது, அந்த ரப்பர் தோட்டங்களை துப்பராக்கிறோம்.
ம். ம்.
அட்டை கடிக்கும், காலில் அட்டை கடிக்கும், பின்னுக்கு மிஷின் குழி கொண்டு பத்தை ஒரு பக்கம் ஏத்தமாக இருக்கும், பேருந்து பள்ளமாக இருக்கும், பேருந்து ஏத்தமாக இருக்கும். எத்தனையோ முறை மிஷினோட கீழே விழுகிறது. கீழே விழுந்து அங்கே தண்ணியும் இல்லை. ஆற்றுன்ற சத்தத்தை அதுக்குள்ளே கண்டுபிடிக்கணும். எங்கே தண்ணி யார் ஓடுதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சி தூரம் நடந்து போய் தான் அந்த தண்ணி குடிக்கிறது.
அங்கேருந்து வந்தோம்னா அது பெரிய தேசம், பெரிய தேசம் அவர்கிட்ட ரப்பர் தோட்டம்.
தேசம். ம்.
பேர்ந்து அப்படி ரப்பர் தோட்டங்கள் துப்புரவாக்கி அப்படி கஷ்டப்பட்டு தான் இதை படித்து படித்து கொண்டிருந்தோம். அப்படி இருக்க நிறைய வேலைகள் நாங்கள் செய்வோம். சேர்ச்சுக்குள்ளே இருந்தே நிறைய வேலை.
வேலை திட்டங்கள்.
இப்போ அந்த டைம்ல எல்லாம் நாங்கள் அங்கே கஷ்டப்படைக்க எங்களை அங்கே தட்டி கொடுப்பாங்க. இன்றைய சபையில் அந்த தட்டி கொடுக்கறது ஊக்கப்படுத்துறது என்பது குறைவு.
ம். ம்.
அப்போ பாருங்க, நான் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு கர்த்தருக்காக ஏதாவது செய்யணுமென்ற ஒரு வாஞ்ச விருப்பங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கேக்க எங்களுக்கு நிறைய பிரச்சனை. ரப்பர் தோட்டம் துப்புரவாக்கணும். இப்போ 3 நாள் இந்த படிப்பு முடிஞ்சதுக்கு பிறகு திங்கள்லேருந்து புதன் மட்டும் நடக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ இந்த வியாழருந்து சனி மட்டும் அங்கே வேலை.
ம்ஹ்ம்.
ரப்பர் தோட்டம் துப்புரவாக்குறது, அந்த கொஞ்சம் புள்ளையில பராமரிக்கிறது.
ம்ஹ்ம்.
அவர் என்னது தீவன் பாஸ்டர் அவர் தான் பராமரிக்கிறது.
ம். ம்.
அவர் இல்லாட்டிக்கு நான் அந்த பிள்ளைகளை பார்த்து கொள்வது. மற்றது கொஞ்சம் அந்த அப்பயும் இருக்கேக்க கொஞ்சம் ஒரு துட்டியாட்டம் இருந்தது எனக்கு. அப்படி நிறைய அந்த அப்பயும் அந்த எங்களுக்கு அந்த பெரிய தெரிய அந்த வாலிப வயசுல கொஞ்சம் ஏதாவது
துடி துடிப்பான வயசு.
அடிபடணும், யாரோட இது பண்ணணுமென்ற அந்த அந்த ஒரு ஒரு துட்டிப்பு எங்களுக்குள்ள இருந்தது. அப்பயும் அங்கே போயும் கொஞ்சம் தெரியாது அந்த ஆக்களோட அப்பப்போ எதுன்னு அடிபடுறது, அதுக்குள்ளே சேர்ச்சுக்குள்ளேயும் அடிபடுறது. சில பேர் அந்த கோவப்படுத்துவாங்க, சில பேர் நக்கல் கதைகள் அதைக்கிறது. அதுக்குள்ளேயும் ஒரு 2-3 பேரோட அடிபட்டேன். ஒருத்தனுக்கு அடித்து சேட்டு கேட்டு தெரியெல்லாம் அறுத்து, ஒருத்தனோட அடிபட்டு பேன் எல்லாம் கீழே விழுந்து அப்படி கொஞ்சம் வேலையில் செய்தது. அதுக்குள்ளே இருந்தேன் சேர்ச்சுக்குள்ள. என்னென்னு கேட்டால் அந்த சேர்ச்சு அந்த சரியான கடவுளை சரியான வார்த்தையை சரியானபடி அந்த அறிஞ்சு கொள்ள இல்லை. இப்படி தெரியும் அந்த தாவீது இப்படி சுத்தம் பண்ணினான், சில வேதாகமத்தில் இருக்கிற மனிதர்கள் இப்படி சுத்தம் பண்ணாங்க, அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து இப்படி இதையும் படிப்போம் என்ற மாதிரியான ஒரு நோக்கம் இருந்தது. அப்படி இருக்கேக்கதான் எனக்குள்ள சில தரிசனங்கள் கனவுகளெல்லாம் அங்கேருந்து வேற வழிக்கிட்டது.
ம்ஹ்ம்.
கனவு வந்தால் ஒரு முறை ஒரு தரிசனம் வருது. நான் நிறைய ஜனத்துக்கு பிரசங்கம் பண்ணுறேன். அந்த ஜனத்துக்கு மத்தியில் பெரிய வேர்ஷிப் செய்கிறேன், பெரிய இசை அமைக்கின்ற குழுவெல்லாம் வச்சிருக்கிறேன்.
ம்ஹ்ம்.
ஒரு 5000 ஜனத்துக்கிட்ட இருக்கும். பிரசங்கம் பண்ணி நிறைய அற்புதங்கள் நடக்கிற மாதிரி எல்லாம் ஒரு காட்சியை பார்க்குறேன். இப்போ எனக்கு അതിൻ്റെ விளக்கம் தெரிய எல்லாம் படங்களை கீறி வைக்கிறேன். பேருந்து ஒரு நாள் பார்த்தா புது பாட்டுகள் இயற்றுற மாதிரியான கனவுகள் வருது.
ம்ஹ்ம்.
அது இப்பயும் இருக்கு அந்த பேப்பர். இப்போ அதுகள் என்ன செய்கிறது, கீறி நான் பாட்டு பாடுறேன், மெக் பிடிச்சி பொக்ஸுகளும் கீறி சும்மா ஒரு தலை போட்டு இப்படி அம்புக்குறி மாதிரி போட்டு மெக் பிடிச்சி பாட்டு பாடுற மாதிரி ஒரு தரிசனம். அதெல்லாம் கீறி வைக்கிறது. கீறி வச்சுட்டு അതിൻ്റെ விளக்கம் என்னன்னு தெரியாது, அதை கேட்குறதும் இல்லை.
ம்ஹ்ம்.
இப்போ இப்படியே போய்கொண்டிருக்கா. நான் அதெல்லாம் கீறி ஒரு கொப்பியில் வச்சிருக்கிறேன்.
ம்ஹும்.
வச்சிருந்தா அப்படியே காலங்கள் போக போக அந்த சர்ச்சில் எல்லாம் நிறைய வேலைகள் செய்கிறது. நாங்களெல்லாம் சர்ச் அந்த மேல்மாடி கட்டைக்க கீழே இருந்து கல்லுவல் தூக்கி கொண்டு போகிறது, ஏதோ கொண்டாட்டங்கள் நடந்தால் வேலை செய்வோம். சில நேரம் அந்த சர்ச்சில் அந்த டொய்லெட் பிற்று மூடிடும், நிறைய டொய்லெட்டுகள் வந்து இது பண்ணும்.
ம் ம் ம்.
அங்கே அந்த டொய்லெட்டு கூடினா மழை பெஞ்சால் அது உள்ளுக்கெல்லாம் விர வலிக்கிட்டுரும். அப்படி அந்த டைமில் என்ன செய்கிறது, இந்த டொய்லெட் பிட்டை திறந்து கை குளவுஸ் எல்லாம் போட்டு இந்த டொய்லெட்டை அள்ளி வேறு கிடங்கு வட்டி ஊற்றுவார். அப்போ அதெல்லாம் நாங்கள் அந்த டைமில் செய்ததை நினைக்க இந்த கத்தருங்க அந்த சுபாவத்தை எல்லாம் எல்லாம் மாற்றிட்டு அப்போ எல்லாம் அங்கே இருக்கிற ஆட்கள் நம்ம தைரியப்படுத்துவாங்க. இதெல்லாம் நீங்கள் இன்றைக்கு செய்கிற இந்த காரியம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஊழியத்தை செய்வீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நீங்கள் கடவுள் உங்களை நல்லா வச்சிருப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்படி நிறைய கஷ்டப்பட்டு நிறைய பிரியாசப்பட்டு தான் இந்த ஊழியங்களுக்குள்ள வந்தது.
வந்தது.
சர்ச்சில் பாஸ்டர் என்ன சொன்னாலும் எந்த சாமமும் செய்வோம்.